உங்களுடைய எண்ணங்களை எல்லாம் வெற்றியாக மாற்றி தரக்கூடிய எண் கணிதம் தான். எண் சம்பந்தமானதான். என்ன நம்பர் உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய உழைப்புக்கான வெற்றியை பலப்படுத்தி கொடுக்கும். அதாவது உழைப்புக்கான ஊதியம்னு சொல்லுவோம்ல, படிப்புக்கான நம்ம என்ன படிச்சிருக்கணுமோ அதுக்கு தகுந்த வேலை, அதுக்கு தகுந்த ஒரு பலம் இருக்கணும்னு சொல்லுவோம். அதுதான் இது வந்து உங்களுடைய எண்ணங்களை வெற்றி பெற செய்யக்கூடிய எண் கணிதம். நம்பர்ன்றது உலகத்தை ஆளக்கூடியது. முதல்ல வந்து உலகத்தை மொழி ஆண்டுகிட்டு இருந்தது. மொழினா நம்மளுடைய பேச்சு வழக்கு மொழிகள். இப்போ எண்கள் தான் உலகத்தை ஆளுது. எப்படின்னு, ஏதோ ஒரு இடத்துக்கு போறீங்க, ஒரு முக்கியமான விஷயமா போறீங்க, அங்கே உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கணும்னா உங்களுடைய கையில் கையில் வந்து இந்த கட்டை விரலுக்கு கீழே அந்த இந்த மேடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மேட்டாண்டை நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். அதனால் எண் கணிதம்ங்கிறது ரொம்ப அவசியம். கணிதம் நம்பர்கள் அதிகமாக வேலை செய்யும் அப்படிங்கிறத உலக நாடுகள் எல்லாரும் நம்புகிறாங்க. சில வண்டிக்கெல்லாம் இந்த நம்பர் தான் இருக்கணும், வேணாம்ப்பா அந்த நம்பர் ராசி இல்லைப்பா, அந்த நம்பரை போட்டு எனக்கு வண்டி நிறைய பிரச்சனை கொடுத்ததுப்பா, அடுத்த வண்டி வாங்கும்போது பார்த்தா அவங்க நம்பரை வேறு நம்பர் பண்ணிடுவாங்க. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் எண்ணங்களை வெற்றிகளை, அதாவது உங்களுடைய எண்ணங்களை எல்லாம் வெற்றியாக மாற்றி தரக்கூடிய எண் கணிதம் தான். எண் சம்பந்தமானதான். என்ன நம்பர், அதாவது ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். நம்மளுடைய தேவைகள், நம்மளுடைய ஆசைகள் எல்லாம் நமக்கு பூர்த்தி செய்து தரக்கூடிய எண்கள் எப்படி, அது என்ன பண்ணணுன்றதை ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டுட்டோம். இது வந்து எப்படின்னா வெற்றி, அதாவது அதிர்ஷ்டம் வேற, வெற்றி வேற. அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாம் அதிர்ஷ்டமாக மாற்றுறதுங்கிறது எப்படின்னா, நம்ம வந்து உழைப்பு குறைவாக இருக்கும், அதிர்ஷ்டங்கள் நமக்கு அடிக்கணும், ஏதோ ஒன்று நம்ம ஒரு ஆளாயிடணும் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம். எதிர்பாராமல் அதிர்ஷ்டம் அடிச்சதுன்னு சொல்லுவாங்களே அது. இது எப்படி அப்படின்னா உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய உழைப்புக்கான வெற்றியை பலப்படுத்தி கொடுக்கும். அதாவது உழைப்புக்கான ஊதியம்னு சொல்லுவோம்ல, படிப்புக்கான நம்ம என்ன படிச்சிருக்கணுமோ அதுக்கு தகுந்த வேலை, அதுக்கு தகுந்த ஒரு பலம் இருக்கணும்னு சொல்லுவோம். அதுதான் இது வந்து உங்களுடைய எண்ணங்களை வெற்றி பெற செய்யக்கூடிய எண் கணிதம். இதுக்கு என்ன தேவை அப்படின்னா, உங்களுடைய பிறந்த வருடம், அந்த பிறந்த வருடத்தை வச்சு ஒரு நம்பரை மாற்றி நாம் சொல்கிற மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வெற்றியை கொடுக்கும். ஏற்கனவே ஒரு வீடியோவில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு சொல்லியிருப்பேன். இதே கிட்டத்தட்ட இந்த ஷேடோ தான், நம்பர் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிருப்போம். இதையும் உங்களுக்கு நீங்கள் அதை பார்க்கலன்னா அந்த வீடியோ பார்த்துங்க. ஒன்று இந்த வீடியோக்கு முன்னாடியே வந்துடும். அது சில நேரம் நம்ம எடிட்டருங்க வந்து டக்குன்னு கொஞ்சம் நேரம் ஏதோ ஒன்று மாற்றி போட்டாங்கன்னா இதுக்கு அப்புறம் வந்துடும். ஆக மொத்தம் இந்த சீரியலில் ஒரு அஞ்சு நாள் ஆறு நாளைக்கு முன்ன பின்னையில் இது இருக்கும் இந்த அந்த வீடியோ. அதை பார்த்தாலும் உங்களுக்கு நல்லா புரியும். இதை பற்றியும் நான் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். இது வெறுமனே வாயில் சொல்கிறத விட ஒரு ஃபோட்டோ காமிச்சா உங்களுக்கு புரியுங்கிறதுனால அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறோம்.
இதுதான் தெரியுதா? பார்த்துங்க, உங்களுக்கு தெரியுதா? இப்போது இது வந்து எப்படின்னா உங்களுடைய எண்ணங்களை வெற்றி பெற செய்யும் வெற்றி கணித எண்கள். ஏன்னா எண்களை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் நிறைய பேசிட்டேன், அதனால் இதில் ஷார்ட்டாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் பிறந்த வருடம் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுன்னு வச்சுங்களேன், தெரியுது இல்லையா உங்களுக்கு? ரெண்டாயிரத்தி பதினொன்று. அப்படியே அந்த வருஷத்துக்கு என்ன பண்ணுங்க, முன்னாடி மூணாம் நம்பரை சேர்த்துங்க, கடைசியில் ஒரு ஆறாம் நம்பரை சேர்த்துங்க. இவ்வளோதான். உங்கள் வருஷத்துக்கு முன்னாடி மூணு, பின்னாடி ஆறு, இவ்வளோதான். இப்போ பாருங்க, இப்போ உங்கள் வருஷத்தை கூட்டினா நாலு வரும். ரெண்டாயிரத்தி பதினொன்றுன்னு உங்கள் உதாரணத்துக்கு உங்கள் வருஷம்னு வச்சுங்களேன், நாலு வரும். இந்த மூணு ரெண்டு, அதாவது மூணு ஆறும் சேர்த்து கூட்டி பாருங்க, சிங்கிள் டிஜிட்டில் பார்த்தாலும் திரும்பியும் நாலு தான் வரும். இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு உங்கள் உங்களுடைய பிறந்த வருடம்னு வச்சுங்களேன், மூணு கடைசியில் ஆறு. அதாவது இது உதாரணத்துக்கு தான் போட்டிருக்கேன், உதாரணத்துக்காக இதை நம்ம போட்டிருக்கிறோம். இது மாதிரி உங்களுடைய வருடம் எது? இப்போ ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி எட்டு, இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, எதுவாக இருக்கட்டும், உங்களுடைய பிறந்த வருஷத்துக்கு முன்னாடி மூணாம் நம்பரும் முடிஞ்ச இடத்துல ஆறாம் நம்பரும் போட்டு இதை என்ன பண்ணுங்க, எங்கெல்லாம் எழுதி வைக்க முடியுமோ எழுதி வச்சுங்க. அதை அழகாக எழுதி பர்ஸில் ஒரு பேப்பரில் எழுதி பர்ஸில் வச்சுக்கலாம். இல்லை உங்கள் கம்ப்யூட்டர் நீங்கள் உட்காரதுக்கு நேராக எழுதி ஒட்டிக்கலாம், உங்களுடைய டேபிளில் வச்சுக்கலாம், சாப்பிட்ற இடத்துல ஒட்டி வச்சுக்கலாம், சாமி ரூமில் ஒட்டி வச்சுக்கலாம். அந்த இந்த நம்பரை உங்கள் வருஷத்தை போட்டு வச்சுக்கலாம், நம்ம பைக்கில் ஒட்டிக்கலாம், காரில். இது நான் சொல்கிறதெல்லாம் சின்னதாக நமக்கு தெரிகிற மாதிரி ஒரு ஒரு நம்ம நம்ம பார்த்தா தெரியணும். அந்த மாதிரி எங்கே எப்படி வேணாலும் அந்த நம்பரை ஒட்டிக்கலாம். உங்கள் என்ன வருஷமோ அந்த வருஷத்துக்கு முன்னாடி மூணாம் நம்பரை சேருங்க, பின்னாடி வந்து ஆறாம் நம்பரை சேருங்க. இதில் என்ன விசேஷம்னா உங்கள் வருஷத்தை கூட்டுங்க. இப்போ உதாரணத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இப்போ இதுக்குள்ள ரெண்டாயிரத்தி பதினொன்று உங்கள் வருஷம், நீங்கள் பிறந்த வருஷம்னு வச்சுக்கோங்க. உதாரணம் ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் டிஜிட்டாக கூட்டினீங்கன்னா பாருங்கள், நாலாம் நம்பர் வரும். ரெண்டு சைபரை கூட்ட முடியாது, ரெண்டு ஒன்று கூப்பிடலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்று கூட்டினீங்கன்னா நாலு வச்சுருங்க. ஓகேவா? இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த நம்பரில் கூடுதலாக சேருங்க. மூணு, அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மூணாம் நம்பர் இப்படி சேருங்க, ஆறாம் நம்பரை கடைசியில் சேருங்க. இப்போ கூட்டுங்க, கூட்டி கடைசியாக சிங்கிள் டிஜிட்டாக கூட்டினா திரும்பி அதே நாலு வரும். மூணாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் நம்ம எக்ஸ்ட்ரா ஏற்றிருக்கிறோம். ஏற்றிருந்தாலும் கூட்டி முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழைய கணக்குலேயே வந்து நிற்கும், நாலுலேயே வந்து நிற்கும் பாருங்க. இப்போ அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு உங்களுதுன்னு வச்சுங்க, கூட்டினீங்கன்னா ஏழு. இப்போ மூணு ஆறும் சேர்த்துங்க, முன்னாடி இதை போட்டிருக்கிறான் இல்லையா, ஆ மூணு ஆறும் சேர்த்தோமா கூட்டினீங்கன்னா பாருங்க இருபத்தஞ்சு, கூட்டி அதை சிங்கிள் டிஜிட்டாக பண்ண ஏழு. இதுதான் இதில் இந்த இதில் வந்து ஒரு ஒரு டெக்னிக்கலான ஒரு நம்பர். இதில் உங்கள் வருஷம் எதுவோ அந்த வருஷத்தை நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். மொத்தம் இதில் இன்னொன்று என்னென்னா, உங்களுக்கு இது இந்த சிங்கிள் இந்த டிஜிட்டை நீங்கள் மூணு ஆறும் கூட்டி எல்லாத்தையும் லைன் பண்ண ஒன்று பாருங்கள். இதுலேருந்து இப்படி போட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இதுலேயும் இப்படி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு நாலு ஆறு நம்பர் வரும். கடைசியில் ஆறில் முடியும் பாருங்கள். கூட்டி அதாவது எப்படி பண்ணி பார்த்தாலும் ஒன்று ரெண்டு மூணுன்னா ஆறு, ஆறாம் நம்பர் கடைசியில் அந்த ஆறு அப்படியே நிற்கும். அதாவது சிங்கிள் டிஜிட்டாக கூட்டி முடித்தாலும் உங்களுக்கு வந்து அதோடைய ஒரிஜினல், உங்களுடைய பிறந்த வருடத்தோட ஒரிஜினல் நம்பரும் நிற்கும்.
இந்த மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் எங்கெல்லாம் எழுதிக்க முடியுமோ எழுதிங்க, எங்கெல்லாம் வச்சுக்க முடியுமோ வச்சுங்க. சின்னதாக ஒரு பேப்பரில் எழுதி இதில் வச்சுங்க. ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு முக்கியமான விஷயமா போகிறீங்க, அங்கே உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கணும்னா உங்களுடைய கையில் கையில் வந்து இந்த கட்டை விரலுக்கு கீழே அந்த இந்த மேடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மேட்டாண்டை நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். இந்த கையோடைய இந்த மேட்டில் அந்த இந்த வருடத்தோடைய இந்த நம்பரை எழுதிக்கலாம் கூட சேர்த்து. இது வந்து உங்களுடைய பிறந்த வருடம், ரொம்ப பலத்தை கொடுக்கக்கூடியது. எண் கணிதம் நான் ஏற்கனவே அந்த வீடியோவில் கூட சொல்லிட்டேன். நம்பர்ன்றது உலகத்தை ஆளக்கூடியது. முதல்ல வந்து உலகத்தை மொழி ஆண்டுகிட்டு இருந்தது. மொழினா நம்மளுடைய பேச்சு வழக்கு மொழிகள். இப்போ எண்கள் தான் உலகத்தை ஆளுது. எப்படின்னா இப்போ பாருங்கள், யாருக்கு ஃபோன் பண்ணணுன்னாலும் நம்ம வந்து ஃபோன் நம்பர் தான். சில இடங்கள்லாம் ரிஜிஸ்டர் ஆகுதுன்னு என்ன பண்ணுவாங்க பாருங்கள், நீங்கள் கூட ஒரு பெரிய கடைகள், இந்த சூப்பர் மார்க்கெட்டு இல்லைன்னா இந்த மாதிரி நிறைய கடைகளுக்கு போங்களேன், உங்கள் ஃபோன் நம்பரை கேட்பாங்க. அடுத்த வாட்டி போனீங்கன்னா உங்கள் நம்பரை கேட்டால் நம்மளை பற்றி டீட்டெயில் கொடுக்குறாங்க. நம்பர் தான், ஆதார் நம்பர் தான். இப்போ எல்லாமே ப்ராடக்ட்டுக்கெல்லாம் பாருங்கள், மாடல் சீரியல் நம்பர்னு இருக்கும், மாடல் நம்பர் இருக்கும், காரு பஸ்ஸுக்கு ஒரு நம்பர், எல்லாத்துக்கும் நம்பர் தான் உலகத்தை ஆள்றது. அந்த நம்பருக்கு பலம் அதிகம். மந்திரத்துக்கு ஈவன் தான் இது. மந்திரம்லாம் பாருங்கள், சில வார்த்தைகளெல்லாம் திரும்ப திரும்ப சொல்லும் போது மந்திரமாக மாறும்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் உண்மை. ஒரே ஒரு தடவை சொல்லிட்டா அது மந்திரமாகாது, பல தடவை சொல்லும் போது தான் மந்திரம். நம்பரையும் திரும்ப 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 சொல்லும்போது பாருங்க, அது பலத்தை கொடுத்து மந்திரமாக மாறிடுது. அதனால் எண் கணிதம்ங்கிறது ரொம்ப அவசியம். கணிதம் நம்பர்கள் அதிகமாக வேலை செய்யும் அப்படிங்கிறத உலக நாடுகள் எல்லாரும் நம்புகிறாங்க. சில வண்டிக்கெல்லாம் இந்த நம்பர் தான் இருக்கணும், வேணாம்ப்பா அந்த நம்பர் ராசி இல்லைப்பா, அந்த நம்பரை போட்டு எனக்கு வண்டி நிறைய பிரச்சனை கொடுத்ததுப்பா, அடுத்த வண்டி வாங்கும்போது பார்த்தா அவங்க நம்பரை வேறு நம்பர் பண்ணிடுவாங்க. நம்மளும் நிறைய பேருக்கு நம்பர் கண்டுபிடிச்சி கொடுப்போம், யாரா இருக்குது எந்த நம்பர் ராசியாக இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சி கொடுத்தோம்னு தான் இருக்கிறோம். அதனால் இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த நம்பர்களை இந்த நம்பர் இதே மாதிரி நீங்கள் தயார் பண்ணீங்க. ரொம்ப எளிமையான ஒரு விஷயந்தான், ஆனால் நல்ல பலத்தை கொடுக்கக்கூடியது, நல்ல சக்தியை கொடுக்கக்கூடியது, ஒரு நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ரொம்ப ஈஸி இது. ரொம்பனா ரொம்ப இது. உங்கள் வருஷத்துக்கு முன்னாடி மூணு ஆறு அவ்வளோதான். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அது வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு, இது வந்து வெற்றியை கொடுக்கறதுக்கு. உங்களுடைய எண்ணங்கள், நீங்கள் எதை யோசிக்கிறீங்களோ அதை வந்து வெற்றியாக மாற்றும். அந்த வெற்றி நம்மளுடைய வாழ்க்கையில் அவசியம். அதிர்ஷ்டமும் வெற்றியும் வேணும். ஏன்னா எல்லா காலங்களிலும் வெற்றியே அடைஞ்சுன்னு இருக்க மாட்டோம். அப்போ அதிர்ஷ்டம் தேவை. அது அதிர்ஷ்டங்கிறது அதிர்ஷ்டம், அது எப்போ வருமோ அப்போ தான் வரும், நம்ம இஷ்டத்துக்கு வராது. அதனால தான் அதிர்ஷ்டம்னு பேர். எதிர்பாராமல் லக்கி அடிச்சிடும் பாருங்க, அது அதுவும் எல்லா நேரமும் கிடைக்காது. அதனால உங்களுக்கு அதிர்ஷ்டமும் வேணும், வெற்றியும் வேணும். அதிர்ஷ்டம் சம்மந்தப்பட்டது தான். இதை வேணா இன்னொரு வாட்டி காட்டுறேன், பார்த்துக்குங்க. இதுதான் வந்து நமக்கு இந்த அந்த சொன்ன பாருங்க, ஆசைகளை அதிர்ஷ்டமாக்கும். உங்களுடைய ஆசைகளை அதிர்ஷ்டமாக்குறது இதுதான். இதை பற்றி முழு வீடியோ வந்து நம்ம ஏற்கனவே வீடியோவில் வந்துடுச்சு. இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோலேருந்து ஒரு அஞ்சு வீடியோவுக்கு முன்னாடி எல்லாம் இருக்கும். இல்லைன்னா ஒரு அஞ்சு வீடியோக்கு அப்புறம் பாருங்கள். நம்ம எடிட்டர் சில நேரம் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம லைனாக கொடுத்துருப்போம். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு கவனத்தில் மாறி வந்துடும். அதாவது மா மாறினா நான் முன்னாடி போகிறத பின்னாடி போட்டுருவாங்க. ஆனால் துண்டு துண்டாக தான் இருக்கும். எல்லா சப்ஜெக்ட்டும் நம்ம தனித்தனியாக தான் பேசிகிட்டு இருக்கோம், கண்டினியூட்டி பேசுறது இல்லை.
அல்ல. இந்த மாதிரி எண்களை வச்சு நீங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி எண்கள் வசி எண்கள்னு தனியாக இருக்குது. வசி எண்கள், காரிய சித்தி எண்கள், நமக்கு திருமணத்தை கூட்டு கொடுக்கக்கூடிய, அதாவது பலப்படுத்தக்கூடிய எண்கள் இருக்குது. இது மாதிரி எண்கள் வந்து நிறைய இருக்குது. நீங்கள் தாராளமாக ஒவ்வொன்றுத்துக்கும் நான் போடுறேன். இப்போ நான் எண்கள் பற்றி வந்து இதுதான் வந்து ஃபஸ்ட்டு எண் கணிதம் அப்படின்னு ஒரு சில சின்ன சின்ன வேறு மாதிரி வீடியோ போட்டிருக்கேன். எளிமையாக நம்மளுடைய பிற நம்மளுடைய வருடம், பிறந்த வருடத்தை வச்சே ஒரு காரியம் செய்ய முடியும், வெற்றி அடைய முடியுங்கிறதெல்லாம் இப்போ தான் நான் போட ஆரம்பிச்சிருக்கேன். இதெல்லாம் வந்து வெளிநாடுகளில் ரொம்ப பிரபலியமாக இருக்குது. சீனாவில் வந்து இதுக்கு ஒரு இது இருக்குது. அதே நேரத்தில் தீபத்தில் வந்து தீபத்துன்ற ஒரு நாள், தீபத்தை இன்னும் வாயில் வரல, அங்கே அங்கேயும் வந்து இதை கொஞ்சம் பயன்பாட்டில் நல்லா பயன்பாட்டில் வந்துடுது. ஆதி காலத்துலேயும் இருந்தது, இப்படி இல்லை, வேற டகத்தில் வேற ரகத்தில் இருந்தது. அப்போ எண்கள் வந்து தமிழ்லேயே இருக்கும், வேற மாதிரி இருக்கும், நமக்கே புரியாது. கா சா அப்படிலாம் இருக்கும் பாருங்க தமிழ் எண்கள். அதையே வச்சு வேலைகள் செய்ததெல்லாம் உண்டு. தமிழ் வார்த்தையே எண்களாக வச்சுருக்காங்க பாருங்க. இப்போ நம்ம இது ஆங்கில எண்களை உலக நாடுகளை எல்லாரும் பயன்படுத்துகிறோம். அதனால் எண்களுக்கு பலம் அதிகம். நான் இது தொடர்ந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இது சம்மந்தமாக கமெண்ட் கொடுங்க. நான் தொடர்ந்து எண்களை வச்சு எவ்வளவு பண்ண முடியும், நம்ம பிறந்த தேதியை வச்சு பண்ணுறது, பிறந்த மாதங்களை வச்சு பண்ணலாம், பிறந்த வருடங்களை வச்சு பண்ணலாம். அதுக்கப்புறம் கல்யாண நாள், நம்ம கல்யாணம் பண்ணின தேதி மாதம் வருடம் இருக்குது பாருங்க, அதை வச்சு இல்லற வாழ்க்கையை பலப்படுத்துறதுக்கு செய்யலாம். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து எண்களை வச்சு நம்ம கொண்டு வர முடியும். சந்தர்ப்பத்தில் நம்ம அதெல்லாம் உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோக்கள், ஏன்னா இது மற்ற பரிகார வீடியோ மாதிரி சட்டுன்னு போட முடியாது. இதுக்கு ஒரு கணக்கை போட்டு இதை நம்ம ஒரு ஸ்க்ரீன் பண்ணி இதை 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 வந்து பண்ணுறதுக்கே ஒரு வீடியோ பண்ணணும் அப்படின்னா இதுக்கே ஒரு பெரிய டைம் வந்து அதிகம். ஏன்னா இந்த மாதிரிலாம் ஒன்று, ஏன்னா அதை வந்து இப்போ மற்ற பரிகாரம்லாம் பாருங்க, நான் அப்படி பேசிக்கினே இருப்பேன், பேசி சொல்லிட்டு போயிடுவேன். கடற்கடன்னு ஒரு கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு போயிடுவோம், அடுத்த வேலையை பார்ப்போம். அதுக்கப்புறம் இது வந்து எடிட்டு அங்கே போயிடும், அவங்க எடிட்டர் டிபார்ட்மெண்ட் இதெல்லாம் கரெக்ட் பண்ணி எடிட் பண்ணி கலரிங் பண்ணி அவங்க ஏற்றி விட்ருவாங்க. இது அப்படி கிடையாது. இந்த மாதிரி ஒரு பேட் ரெடி பண்ணணும். ஏன்னா வாயில் சொன்னால் புரியாது, நம்பரு அது இது இப்படி கூட்டுங்க இப்படி பண்ணுங்கன்னா புரியாது. இப்போ இது மாதிரி காட்டினா தான் புரியும். அப்போ காட்டும்போது தான் நமக்கு சரி இது இப்படி தான் அப்படின்னு இப்போ அப்போ இதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தயார் பண்ண வேண்டியது இருக்குது. இப்படிலாம் இருக்கணுன்ற ஒரு கணக்கு வேற போடணும். ஆனால் விருப்பப்பட்டீங்கன்னா நான் இதெல்லாம் செய்து தரேன் உங்கள் எல்லாருக்கும். எல்லாரும் நல்லா இருக்கணும். இதுதான். இது மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள். இது வந்து ஒரு ஆன்மீகம் அப்படின்னு இல்லாமல் ஒரு கணித கணக்கில் வந்துடும். கணித கணக்கில் வரும்போது இதுக்கு வந்து பலம் அதிகம். அது எப்படி கணித கணக்கில் சூரியன் வந்து சூரிய கிரகணம் ஏற்படும் அப்படின்னு கணித கணக்கில் தான் எழுதுனாங்க. ஆன்மீக கணித கணக்கில் எழுதுனது தான். இன்னைக்கு இந்த வருஷம் இந்த தேதியில் சூரிய கிரகணம் ஏற்படும்னு கரெக்டாக அந்த தேதியில் சூரியன் வந்து அந்த இது மாறுது பாருங்க. அப்போ கணித கணக்குங்கிறது மெய்யாகப்பட்டது, அதாவது உண்மை. இதே மாதிரி இந்த நம்பருக்கு பலம் அதிகம். அந்த நம்பர் இன்னும் வருங்காலத்துலலாம் பாருங்க, எல்லாருமே பேரே நம்பரில் தான் வரப்போகுது. முதல்லலாம் பேர் ஒரு வகையாக வச்சாங்க, பேரோடு சேர்த்து அப்பா தாத்தா பேரை சொல்லுவாங்க. அப்புறம் பேரோட சேர்த்து அப்பா பேர் முழு பேராக சொன்னோம். அப்புறம் இப்போ அதெல்லாம் விட்டுட்டு என்ன பண்ணிட்டோம், இனிஷியல் மட்டும் போட்டோம். இப்போ குறைஞ்சி வாயில் வராத பேர், வாயிலே நுழையாத பேர்லாம் வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் காலத்தில் என் நம்பரில் வந்துடும். உங்கள் பேர் என்னன்னு கேட்டால் நம்பர் தான் சொல்லுவோம். ஏதோ ஒரு நம்பரை சொல்லி இந்த நம்பர், அந்த நம்பரில் உலகத்தில் நம்மகிட்ட தான் இருக்கும். அப்படிலாம் ஆகிடும். நிறையா இப்போ சில நாடுகளெல்லாம் அப்படி இருக்கிறதா சொல்கிறாங்க. எப்படி நம்ம ஐடி கார்டு இது அந்த ஆதார் கார்டு அதுதான் முக்கியம், அந்த நம்பரை சொல்லுன்றாங்க பாருங்க. அந்த மாதிரி தான் வந்துடும் வருங்காலத்தில். அதனால் எண்கள் நல்லா ஆளும். எண்களை பற்றி நீங்கள் இன்னும் நிறைய நான் சொல்லித்தரேன். உங்களுக்கு விருப்பம்னா உங்கள் பேரை எப்படி நம்ம நம்பருக்குள்ளே கொண்டு வரலாம், அந்த உங்கள் பேருக்கு தகுந்த மாதிரி உள்ள நம்பர்கள் எப்படி இருக்கும், அதை பலப்படுத்தினாலும் எப்படி பலமாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். நமக்கு இந்த பேரே ராசி இல்லை, பேரை மாற்ற முடியாது, ஏன்னா எல்லாத்துலேயும் ரிஜிஸ்டர் ஆகிட்டு இருக்கும். அப்போ நம்பராக கொண்டு வந்தோம்னா அதில் ஒரு மாற்றத்தை கிடைக்கும். எப்படி இந்த வாசகால் சரியில்லைன்னா இந்த பக்கம் வாசகால் வச்சுருவாங்க, அந்த மாதிரி நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணி பண்ணிக்கலாம். நன்றி. இப்போ நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.